பாத்தீங்கல்ல எப்படி போர்டு வச்சிருக்கான் பாருங்க. இப்படி வாங்குறது நூறு ரூபாய்க்கு கொடுக்கறது ஐம்பது ரூபாய்க்குனா இவனும் பொழைக்காம நம்மளும் பொழைக்காம இதான் சொல்லுவாங்களே, தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான்ற அந்த கதை தான் பாருங்க.
இல்லை, கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று வேணும். சரி விடு, நம்ம கடையை அழிக்கணும்னு முடிவு பண்ணுறான். நான் இப்பயும் சொல்கிறேன், நமக்காக வர்றவங்க கிட்ட வாங்குவோம். அப்படி இல்லையா வராதவங்களை நினச்சி வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல.
சரி, அவன்கிட்டே தொழிலை கற்றுக்கிட்டு அவனுக்கு போட்டியாக நம்ம ஒரு கடையை வச்சுக்கிட்டான். சரி, அதுக்குன்னு இவன் வேற ஏதாவது அந்த இதில் பண்ணுறது விட்டுப்புட்டு நம்மளை அழிக்கணும்னே இவ்வளோ ரூபாய்க்கு வச்சிருக்கானே. இப்படி என்னத்த சொல்கிறது நான்?
விடு விடு, கடவுள் என்னைக்கே நல்லவங்களை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான்.
என்னம்மா மாப்பிள்ளை பாட்டுக்கு அமைதியா உட்கார்ந்துருக்காரு.
என்னப்பா பண்ணுறது?
போய் நீ தானே பேச்சு கொடுக்கணும்.
என்னங்க ஏங்க இப்படி சோகமாக உட்காந்துருக்கீங்க?
என்ன அப்பனும் அவனும் சேர்ந்துக்கிட்டு தொழில் அதை பண்றேன் இதை பண்றேன் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜின்னு கடைசியில் எங்க வந்து நிறுத்திருக்கீங்க பாரு. இன்ன வரைக்கும் ஒருத்தன் கூட நம்ம கிட்ட வந்து மூட்டை இறக்கவும் இல்லை, வியாபாரமும் பண்ணல.
தம்பி இங்க பாருங்கப்பா, எடுத்தோனையும் நம்ம வந்து கோபுரத்தை ந- நட முடியாது சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் போகணும். கொஞ்சம் பொறுங்கப்பா. ஏன்னா நம்ம ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் படிச்சவங்களும் கிடையாது. ஏன்னா அவங்க பார்த்து இதுல என்னப்பா எழுதியிருக்கு அப்படி இப்படின்னு கேட்கறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் தெரியாது. இப்பதானே வச்சிருக்கோம். ஒண்ணு நாலாகும், நாலு நாற்பதாகும், நாற்பது நானூறு ஆகும். அதனால பொறுங்க பொறுங்க.
பொறுங்க பொறுங்கன்றீங்க, இருக்கிற காசுல பாதி இதுக்கே அழிச்சாச்சு. இனி என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏறுங்க, முதல்ல சொன்னதுதான், உங்கள் அண்ணன் கடையை எடுக்கணும்னா இந்த மாதிரிலாம் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ என்ன நூறுரூவாய்க்கு வாங்கப்படும்னு போட்டிருக்கோமா, அப்போ அடிமட்ட ரேட்டுக்கு வாங்குவோம். அவங்க கடை இல்லைன்னா அப்புறம் மொத்த பேரும் நம்மக்கிட்ட தானே வாங்கி ஆகணும்.
ஆமா தம்பி, நமக்கு போட்டியா இருக்க கடைய கூண்டோட எடுக்கணும். அதனால தான் நம்ம ரேட் குறைச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு மாசம் பாப்பானா, ரெண்டு மாசம் பாப்பானா, காசு இல்லாம தலை தெரிச்சு அப்புறமேட்டுக்கு கடையே வேணாண்டா சாமி, நான் கு- கஷ்டமோ நஷ்டமோ கஞ்சோ கூழோ போய் உழைச்சே திங்கிறேன்னு உடனே ஓடி போயிருவான். அதுக்கப்புறம் இந்த ஊர்லயே நம்ம கடை மட்டும் தானே இருக்கு. அப்ப இந்த ஊர்க்கார பயவுகளும் நம்ம கிட்ட தானே வந்து இறக்கி ஆகணும். அப்ப நம்ம எந்த ரேட்டு போட்டாலும் நம்ம கிட்ட இருந்து வாங்கி தான் ஆகணும்.
கவலைப்படாதீங்கப்பா. என்னமோ சொல்றீங்க, அவனை அழிக்கிறேன் அவனை அழிக்கிறேன்னு கடைசியில என்னைக்கு இதை அழிச்சிடாதீங்க.
ம் ம்.
இங்க பாருங்க, நீ கேஸ வாபஸ் வாங்குறேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இப்போ மொத்த பேரையும் வெளியே விடுறேன். ஆனா நீ வெளியே போய் ஏதாவது தில்லாலங்கடி வேலை பார்த்தேன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வையே.
பாவி உன்னை தண்ட சொல்றாங்க.
வாயை முட்டு கம்முன்னு இரியா.
வாயை முட்டு கம்முன்னு இருக்கணுமா? யோ, வரும்போது நான் எப்படி தக்க தக்க தக்கன்னு மின்னிக்கிட்டு வந்தேன். அடிக்கிற அடியில சட்டை பேண்டுன்னு எல்லாம் கிழிஞ்சு போய் ஏதோ கிடைச்ச துணியை மாட்டிக்கிட்டு நிக்கிறேன். கடுப்பேத்தாம நில்லு.
யாரு தம்பி குடும்பத்தை நீ கெடுக்க நினைக்கிறதும் அக்கா குடும்பத்தை நீ கெடுக்கிறத நினைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு போலீஸ் கேஸ்ன்னு ஏதாவது வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேர்த்தையும் எப்படி ரெண்டு பேர்த்தையும் ஓட விட்டு என்கவுண்டர்ல போட்டுருவேன்.
ஐயோ சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார். இனி எதுக்கு சார் அவன் வீட்டுக்கு நான் போக போகிறேன்? ஆனால் எனக்கு உண்டான சொத்தை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க சார்.
பாத்தியா, சொத்து வேணுமா சொத்து? இப்ப எனக்கு வர கோபத்துக்கு.
ஏற்கனவே குத்து வாங்கிட்டு இருக்க, இதுல சொத்து கேட்டு நல்லா மொத்து வாங்க போறியா? வாயை முடிக்கிட்டு நில்லுடா.
இங்க பாரு, எப்படியா இருந்தாலும் அந்த புள்ள தான் மொதல் தாரம். அந்த பிள்ளைக்கு சொத்துல முழு உரிமை இருக்கு. போனா போகுது ரெண்டாம் தாரன்ற ஒரே காரணத்துக்காக உனக்கு ஏதோ நாங்களா பார்த்து அந்த பிள்ளையா பார்த்து பிரிச்சு கொடுக்கோம். அதை வாங்கிட்டு நீ பாட்டு கப்பு சுப்புன்னு கிடக்கணும். அதை விட்டு போட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு தெரிஞ்சேன்னு எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, உரிச்சு போடுவான் சார். அப்ப இத்தனை வருஷம் அந்த இடத்த ஆண்டு அனுபவிச்சு ஆஸ்தியை காப்பாத்துனது நானு. இப்ப வந்தவங்களுக்கு அப்படியே தூக்கி கொடுக்க முடியுமா சார்? கேரே, இது உன் வீடு கிடையாது, ஸ்டேஷனு. ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையே, உள்ள லத்திய விட்டு ஆட்டி போடுவேன்.
அப்படி சொல்லுங்க சார், அப்படி சொல்லுங்க சார். கூட பிறக்கலைனாலும் இவனை நான் என் தம்பியாக தான் சார் நினச்சேன். இவன் பொண்டாட்டி குடும்பத்தை பழி வாங்கணுன்றதுக்கோசரம் எக்கா நீ வந்து உன் பையனை வச்சு குடிசை கட்டுக்கா என் பிள்ளைக்கு. நான் அப்பதான் சார் நான் உள்ளே வந்தேன். அது வரைக்கும் நான் அம்புட்டு கஷ்டத்துல இந்த பக்கம் தலை வச்சு படுக்காம இருந்தேன் சார். ஆனால் இவன் காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னையவே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினான் சார். அதனால சொல்கிறேன் சார், என்னால் இனி அந்த குடிசை வீட்டில் போய் வாழ முடியாது. எங்கள் அப்பாவோட சொத்து மொத்தமும் எனக்கு வந்தாகணும். போனா போகுதுன்னு இருக்கிற நிலத்துல பாதியை நான் அவனுக்கு கொடுக்குறேன். ஆனால் வீடை தர முடியாது.
என்ன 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 வீடு தர முடியாதா? நீ யாருடி எனக்கு வீடு தர்றது? ஓய், என்ன சத்தம்? என்ன சார், அவ பாட்டுக்கு என் வீட்டை எடுத்துக்கிறேன்றா, நீங்களும் எதுவும் பேசாம இருக்கீங்க? முறைப்படி பார்த்தா வீடு அந்த பிள்ளைக்கு தான் போய் சேரணும். வாயை மூடிக்கிட்டு நில்லு. போனா போகுதுன்னு நிலத்துல பாதி இடத்த கொடுப்பா, அதை வாங்கிட்டு கிளம்பு.
அவனே, இத்தனை வருஷம் நான் கஷ்டப்படும் போது உனக்கு கண்ணு தெரியல, இப்போ மட்டும் சொத்து வேணும் மாப்பிள. சொத்து இருக்குடி மாப்பிள உனக்கு.
பாருங்க சார், நான் ஹைகோர்ட்டுக்கு போவேன். நீ ஹைகோர்ட்டுக்கு போ, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போ, ஏன் வெளிநாட்டுக்கே போ. ஆனா ஓம் பருப்பு இங்கே வேகாது, கொட்டஞ்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன். பிராடு பயல.
சார் சார் இவன் வட்டிக்கு விடுறேன்னு சொல்லி கந்து வட்டி, மீட்ரு வட்டி, ஸ்பீடு வட்டி, உக்காந்தா வட்டி, எந்திரிச்சா வட்டி, ஏன் கால் நீட்டி மல்லாக்கா படுத்தா வட்டின்னு வட்டிக்கு மேல வட்டியா போட்டு குட்டிக்கு மேல குட்டியா கறந்துகிட்டு இருக்கான் சார். என்ன அவன் காதுல ஓதிக்கிட்டு இருக்கான்?
எனக்கு என்ன தெரியும், நானும் உன் கூட தானே நிக்கிறேன். ஆமா ஆமா, அதுவும் கேள்விப்பட்டேன். ஏதோ ஃபைனான்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு கந்து வட்டி, ஸ்பீடு வட்டி, மீட்ரு வட்டின்னு போட்டுக்கிட்டு இருக்கியா? ஆ, நீ வட்டி வாங்கின விஷயம் எனக்கு தெரிஞ்ச அப்பயே உன்னை உரிச்சிருப்பேன். என்ன பண்றது, சமூகத்துல நீயும் வளர்ந்து வர, இந்த நேரத்துல உன்னை தடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, அந்த பிள்ளைய பார்த்து கொடுக்குற நிலத்தை தான் நீ வாங்கணும். அதை விட்டுட்டு அவங்கள ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச அப்படியே மூஞ்சில இருக்க பத்திய மீச அப்படியே வலிச்சு கையில கொடுத்து போடுவேன். <laughs> இப்பதான் எங்க மனசு குளிர்ந்து போய் கிடக்கு சார். அப்ப எனக்கு என்னதான் கொடுப்பீங்க நீங்க?
நாங்கள் அந்த வீட்டுக்கு வந்துடுறோம். வந்ததுக்கப்புறம் நாங்கள் என்னத்தை கொடுக்குறோமோ அப்போ பாரு. சார், எங்கள் ஊரில் ஒரு புளிய மரத்து தோப்பு இருக்குது சார். அதை வேணால் அவன் பேரில் கொடுக்குறேன். அதை வச்சு வருமானம் பார்த்துக்கிட்டும்.
வருமானம் பாக்குறதுன்னா உடல் உழைச்சு வேலை பார்க்கணும். அவங்களுக்கு தான் எதுவுமே முடியாதே.
ஏ பொறுக்கி, அத நீ சொல்றியாடா? நீ சொல்றியா?
ஆமா, பொண்டாட்டி வீட்டுல இருந்து சுரண்டி தின்ன வேண்டாடா நீ. உதவி வரைக்கும் என் பொண்டாட்டியோட சொத்தையும் அழிச்சு தின்ன வேண்டாம்டா நீ.
டேய் டேய், நீ சரக்குக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதாடா? ரோட்ல உளுந்து கிடந்தது தெரியாது, இலக்கட்டு கணக்கா உன் பையன் தூக்கிட்டு வந்து போறது எனக்கு தெரியாது.
ஏண்டா நானாவது என் பையன் பாக்கெட்ல இருந்தாண்டா காசு ஆட்டைய போட்டேன். ஆனா நீ ஊரடிச்சுல வளையல போட்ட.
டேய் டேய், ரொம்ப நடிக்காதடா, நீ எல்லாம் பாட அழிய போற பாரு. அவனே நீ வெளியே வா, உனக்கு ஏன் கையால தான். அடைச்சி வாய மூடுங்கடா. ரெண்டு பேர்த்தை சளி சளின்னு அடிச்சேன்னு வையி, ரெண்டு பேரும் சுக்குநூறு நொறுங்கி போயிருவீங்க. ஒழுங்க மரியாதையே இருக்கணும். அதை விட்டுப்புட்டு ஏதாவது குண்டக்க மண்டக்க பேசிக்கிட்டு திரிஞ்சிங்க ரெண்டு பேரும் உள்ள வச்சு லாடம் கட்டிப்பிடுவேன். சொல்றதை கேட்டுட்டு வாயை மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்கணும். இங்க வந்து உன் வேலையை காட்டிக்கிட்டு இருந்த ஒட்ட நறுக்கி போடுவேன். அங்க எழுதி வச்சிருக்கிறதுல வந்து கையெழுத்த போட்டு கிளம்புங்கடா முதல்ல எல்லாம்.
சார் போகும்போதே சொல்லிருங்க சார், எங்கள் வீட்டுக்கு தான் நான் போவேன்னு. அவனே வேற எங்கிட்டாவது வீடு பார்த்து போக சொல்லுங்க.
ஏமா முதல்ல நீங்க எல்லாம் இங்க இருந்து கிளம்புங்கம்மா, பெரும் ரோதனையா இருக்கு. உனக்கு தான் இந்த வீடு சொத்து பத்தெல்லாம் எல்லாம் ரெடின்னு சொல்லிட்டேன்ல. போனா போதுன்னு அவனுக்கு பிரிச்சு கொடுன்ட்டேன், பிரிச்சு கொடுக்குறேன்ட்டேன். மற்றபடி வேற எதுவும் பேசக்கூடாது. கையெழுத்த போட்டு கிளம்ப எல்லாம். கூட இருந்தவே குழி பறிக்கிறேன் குழி பறிக்கிறேன்னு கடைசியில என் கையில இருக்க சொத்து பத்தெல்லாம் என் கையை விட்டு போய் எனக்கு நானே குழி தோண்டி புதைச்சுக்கிட்டேனே.
பூவோடு சேர்ந்து நாரும் மணக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க கூட சேர்ந்து என் பொழப்பு நாரி நாத்தெடுத்து போச்சு போ. டேய் டேய் நில்டா. என்ன குமாரு?
இங்க லோடு கொண்டு வந்திருக்காங்க போல, வாங்க வாங்க.
ஆ வாங்க முத்தையானே, என்ன இந்த பக்கம்?
நம்ம காட்டுல கொஞ்சம் பருத்தி கிடந்துச்சியா, அதான் சரி சுத்தம் பண்ணி கொண்டு வந்தேன் வியாபாரத்துக்கு. எவ்வளவு வாங்குறீங்க?
நம்ம எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்குறோனே.
எழுபத்தி ஏழு ரூபாய்க்கா? அங்க டவுனுல ஏதோ எழுபது ரூபாய்க்கு வாங்குற மாதிரி கேள்விப்பட்டேனே. ஊறுபட்ட விலையோ?
ஐயோ அப்படிலாம் இல்லைண்ணே. நீங்க எப்போ வாங்குனீங்க முதல்ல?
போன மாசம்.
எல்லா விலையும் ஏறி போச்சு இல்லைண்ணே. இன்னைக்கு நாளைக்குன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலை விற்கிது. இன்னைக்கு எழுபத்தி ஏழு ரூபானே. நீங்க வாங்கின இடத்துக்கே கொண்டு போனீங்கனாலும் அங்கேயும் அதே ரேட்டுக்கு தான் வாங்குவாங்க.
அப்படியா? சரி சரி.
எத்தனை கிலோனே?
கிலோலாம் பார்க்கலாமா, ஒரு பத்து மூட்டை பக்கம் இருந்துச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
உள்ள வெயிட் போகிற மிஷின் இருக்குண்ணே, வாங்கண்ணே வெயிட் போட்டு பார்ப்போம்.
ஆ ஆ இந்தா எடுத்துட்டு எடுத்துக்கலாம். அங்கே என்ன வச்சிருக்கான்? பருத்தி பஞ்சு வாங்கப்படும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய். பரவாயில்லையே, இவங்கிட்ட எழுபத்தி ஏழு ரூபா, அங்கே நூறுரூவா. ம்
வாங்கண்ணே, பின்னாடி கதவை திறந்து விட்றேன், அங்கே வந்து இறக்குங்க.
இருக்கட்டும்மா இருக்கட்டும், இந்த நான் அப்புறம் வரேன்.
அண்ணே வாங்கண்ணே, உடனே கை மேலே காசு கொடுத்துருவானே.
இருக்கட்டும்பா, இந்தா இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னங்க அவர் பாட்டுக்கு போறாரு?
விடு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே.
ம் சாமி சாமி தம்பி, நம்ம வச்ச ஃபிளக்ஸ் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுப்பா. யாரோ கூப்பிடுறாங்க, வாங்க. வா முத்தையா, வா வா. என்னண்ணே இங்க இருந்து வரீங்க? என் புள்ள கடை தானே, எங்க மருமவர் தான் ஓனரு, அவரு தான் கடை வச்சிருக்காரு. அட ஆமால, மறந்தே போயிட்டேன் பாருங்க. என்ன வேலைக்கே வர்றது இல்ல? அதாங்க உடம்பு செலவு போய் தான் ஆஸ்பத்திரி செலவு பண்ணனே. நான் அப்பயே உங்ககிட்ட சொன்னேன், உங்களுக்கெல்லாம் இந்த வேலை பார்க்க முடியாது வைக்க முடியாதுன்னு. எங்க கேக்குறீங்க?
ஒரு காலத்துல காசு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்கிட்ட வேலைக்கு போனேன். அவங்க கொஞ்சம் திமிரா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப எந்த கவலையும் கிடையாது. என் மாப்பிள்ளைன்னு தங்க தங்கமா பாத்துக்கிறாரு. இந்தா அவரோட சொந்த கடை. சரி சரி சரி, நம்மளதான் சந்தடியில குத்தி காட்டுறோம்.
அண்ணே என்னண்ணே லோடானே?
ஆமாம்மா, பருத்தி ஒரு பத்து மூட்டை பக்கம் இருந்துச்சு, அதான் போட்டு காசு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். என்ன ஒரு கிலோவுக்கு நூறுரூவா கொடுக்குறீங்களாமே?
ஆஹா ஆமாங்கண்ணே.
வெளியிலலாம் எழுபத்தி ஏழு ரூபா எண்பது ரூபா சொல்றாங்க. இப்படி நூறுரூவாய்க்கு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எப்படி கட்டுப்படியாகும்? கரண்ட் பில்லு கட்டணும், வாடகை கட்டணும், கூலி கொடுக்கணும்.
ஏனே நம்மள மாதிரி காசு பணம் நிறைஞ்சவங்களுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவணுன்ற என்ன வேணும்லண்ணே? இருக்குன்றதுக்கோசரம் எல்லாத்தையும் வாரியா வச்சுக்க முடியும், இல்லை போகும்போது எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டா போக முடியும்? அதனால தானே எல்லாரும் நம்ம கடைக்கு வரணும் போகணும், நம்மளும் நாலு பேர்த்த வாழ் வச்ச மாதிரி இருக்கணும்ல. அதானே அப்படி வாங்குறோம். கொடுக்கறது கூட ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
அதான் பார்த்தேன் பார்த்தேன் போர்டெல்லாம் பார்க்கத்தான் செஞ்சேன். நல்ல விஷயம்தான். ஆனால் நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, ஐம்பது ரூபாய் இடிக்குது. உங்களுக்கு நட்டமாயிடாதா? எப்பா அதெல்லாம் ஒன்றும் நட்டமாகாதியா?
பார்த்துக்கங்க எப்படின்னு.
விட்டு தொலை, ஒருத்தன் இப்படி தான் இருப்பான், ஒருத்தன் அப்படி தான் இருப்பான்.
என்னங்க பாருங்க, ஏத்த கடையில் நம்மளை பார்த்து வயிறு எரியறத பாருங்க. இனி வயிறெறிந்தே செத்து போயிடுவாங்க.
என்னண்ணே இறக்குறீங்களா இல்லை வேற பக்கம் போறீங்களா? அட இங்கேயே இறக்கிடுவோம், எதுக்கு அங்கே டவுனுக்கு கொண்டு போய் அங்கேருந்து இங்கே வர்றது? நம்ம கடை இங்கே இருக்கும்போது என்ன பிரச்சனை? முத்தையா நல்ல விலைக்கு வாங்கிக்கோயா, நீ எதுவும் தப்பாலாம் எடுத்துக்காத சரியா? நம்ம ஊருக்கார பயலுக எல்லாத்தையும் சொல்லு சரியா? அந்த தலைவர் வீட்டுல எல்லாம் கூட இருக்கு, எல்லாத்தையும் சொல்லு. நம்ம கடையில இங்க வந்து போட சொல்லு. மாப்பிள்ளை அதெல்லாம் சீரும் சிறப்பமா பண்ணி கொடுப்பாரு. <laughs> சரி சரி சரி, இந்த மூட்டையெல்லாம் இறக்கிறீங்களா? இந்த இருங்கண்ணே, சுருளி பையனுக்கு போன போட்டான் வந்து இறக்கிடுவான். இந்த இருங்க. எதுக்கு சுருளி? அதான் ஆளுக்கு இத்தனை பேர் இருக்கீங்க, ஆளாளு ஒரு மூட்டையை தூக்கணும் ஆவாதா? ஓனர்னா ஓனர் மாதிரி இருக்கணும். இந்த இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தா அப்புறம் எப்படி மதிப்பாக? அதெல்லாம் அந்த பையில கூப்பிட்டா டாக்கு டான்னு வந்து இறக்கி விடுவான். நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. வாங்க, உங்களுக்கு கலர் எதுவும் வாங்கி தரேன், குடிப்பீங்க. ஆ ஆ சரி சரி.
ஏங்க அந்த சுருளி பையனுக்கு போனை போட்டு வர சொல்லுங்க, மூட்டையெல்லாம் ஏற்றணும் இறக்கணும்னு.
ஆ ஆ இந்த கூப்பிடுறேன்.
என்ன நம்ம பார்த்தாலும் இந்த போனுங்கையும் போனுங்கையும் அந்த போனுக்கு வாய் இருந்தாலே வலிச்சு போயிருந்தா. அந்த போனை முதல்ல ஆப் பண்ணி போடுறா. எப்பா பாப்பா பாப்பா என்ன பார்த்தாலும் இந்த போனு தான்ப்பா. இந்த போனை பார்த்து பார்த்து கண்ணு கெட்டு போக போகுது பாரு.
ஆமா, கடையில வந்து உட்காருன்ட்ட இங்க ஒருத்தன் கூட வந்து பொருள் வாங்க மாட்டேங்கிறான். சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தா சலுப்பா இருக்காதா?
என்ன வெங்காயம் சலுப்பாகுது? நான்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த கடையில் தான் உட்காந்துருக்கேன். எவன்டா அது போன் அடிக்கிறவன்?
எல்லாம் அந்த சாமி தான்.
சாமியா? ஏண்டா நம்ம கார் கேட்டோன்னே கொடுத்தானா? அவனுக்கு போய் புழுக்க வேலை பார்க்கறதுக்கு போனை ஆப் பண்ணி போடு, போனை ஆப் பண்ணி போடு.
ஏன் லூசாத்தா, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. எதுக்கு போன் பண்ணாருன்னு கூட தெரியல. ஒருவேளை கார் கொடுக்கறதுக்காக கூட இருக்கும் என்னவோ.
அப்ப சரி அப்ப சரி, எடுத்து பேசு எடுத்து பேசு.
அதானே, உனக்கு காரியம் ஆகணும்னா பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது. உன்னையெல்லாம் எங்க அப்பன் கட்டினதுக்கு பதிலா உனக்கு செலவு வச்சிருக்கான்.
ஆஹா ஆமாடா, அந்த காலத்துல உங்க அப்பனை எனக்கு தாஜ்மஹால் கட்ட சொன்னேன். எங்க
ம், ம்.
ஆ அண்ணே சொல்லுங்கண்ணே.
டேய் எங்கடா இருக்க?
வீட்டில் தான் கடையில் இருக்கேன், என்ன விஷயம்?
டேய் பருத்தி லோடு வந்திருக்குடா, இறக்கணும், கொஞ்சம் வந்து இறக்கி போட்டு போ வா.
ஆ ஆ இந்தா பார்க்குறேன். ஆ ஆ இந்த வைக்கிறேன்.
என்னடா கார் எடுத்துக்க வர சொன்னானா?
ம் பருத்தி லோடு வந்திருக்கான், மூட்டை இறக்கி போடணும் வானாரு.
டா நமக்கு ஒன்றுன்னா வந்து செய்ய மாட்டான், இவனுக்கு ஒன்றுன்னா நம்ம அப்படியே ஓடணுமா? இங்கே பாரு நாயே, உனக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம். நீ இது என் பேச்சை மீறி அவன் கூப்பிட்டா நாங்கள் போய் புழுக்க வேலை பார்க்க போனோன்னு வச்சுக்க, இன்னையோட தலை முழுகி போடுவேன் பார்த்துக்க.
இப்ப யாரு போறேன்னா அப்ப?
யாரு ஆத்தா சொல்லுவா, நான் செய்ய மாட்டான்னு நினைக்காத. சீமாத்த எடுத்தேன்னு வச்சுக்க வெளி ஓட்டி போடுவேன். எத்தனை நாள் எத்தனை நாள் என் கையால் தின்றுப்பான். இன்னைக்கு நமக்கு ஒரு உதவினா செய்ய மாட்டேங்கிறான். இவன் எல்லாம் பவுசா திரியணும், அதுக்கு நம்ம மூட்டை தூக்கி போடணுமா? ஏய் அங்கே போய் வேலை செஞ்சுக்கு இங்கே வேலை செஞ்சிருந்தா கூட ஒரு பிரோஜனமாக இருக்கும்டா, ஒரு பிரோஜனமாக இருக்கும். இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்காவது எங்கிட்டாவது பார்த்தேன்னு வச்சுக்க கிழிச்சு கேப் பண்ணிட்டு போடுவேன் அவனை.
கம்முனு போமா இருக்கிற கடுப்புல.
ஆமாம் ஆமாம், இப்போ நான் கடுப்பில் இருக்கதா தான் தெரியும். நீ இது அங்கே போய் மூட்டை தூக்கணும்னு தெரிஞ்சுது உன் இடுப்பெலும்பை முறிச்சு அடுப்பில் போட்டு போடுவேன். காரியம் ஆகணும்னா சுருளி சுருளி சுருளி, காரியம் முடிஞ்சு போச்சுன்னா எவனோ ஒருத்தன். இவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு நான் புள்ள போ பெற்று விட்டுருக்கேன். ம் ம் மூஞ்சும் மொகரக்கட்டையும் அவன் மூஞ்சிலெல்லாம் முடிச்சா பொட்டிக்கு போயில சிக்குமா. எத்தனை நாள் சின்ன வயசில் உன்னை கூட்டிக்கிட்டு திரிஞ்சான். அவனுக்கு ஒரு கஷ்டம்னா அவன் ஆத்தாக்கறி சோறாக்கலைன்னா கூட இங்கே வந்து நான் சோறு சாப்பிட்றான்னு போட்டு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு பொண்டாட்டி வந்துட்டாலாமா, மாமனார் வந்துட்டானா பெரிய பவுசு காட்டிக்கிட்டு திரியறானா. அவனோட பவுஸ் எதுக்கு நமக்கு? பத்து அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனமா? ம் மூஞ்சும் மொகரக்கட்டையும். நாளைக்கு ஆடி பதினெட்டு, நல்ல நாள் பெரிய நாளும். வீட்டில் முதல்லலாம் புள்ள பிள்ளைங்கன்னு எல்லாம் இருப்பாங்க. அம்பிட்டு சந்தோஷமா இருந்துச்சு. போன வருஷம் நேரம் பையனுக்கு தலை ஆடி பதினெட்டு, எல்லா பிள்ளைங்களும் ஒரே வீட்டில் அம்பிட்டு சந்தோஷமா இருந்தோம். இந்த வருஷம் ஒரு மூலையில நான் இருக்கேன், குடும்பமே செதஞ்சு சின்ன பின்னமாகி போச்சு. யாரு வச்ச பாவமோ யாருக்கு செஞ்ச பாவமோ தெரியல. இன்னைக்கு என் குடும்பமே குருவி கூட இருந்தது இன்னைக்கு பிரிஞ்சு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலையில கிடக்கு. எதுக்கு இந்த பொழப்பு பொழைக்கணும்? பேசாட்டுக்கு போய் செத்து போயிடலாம் போல இருக்கு. கட்டணமே ஒழுங்கா இருந்தா இன்னைக்கு குடும்பம் எப்படி இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு எந்த லட்சணத்துல இருக்கு பாரு. ஒரு பெத்தவ தானே நம்மள சின்ன வயசுல நம்பிட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தாலே ஆடி பதினெட்டு நல்ல நாளும் பெரிய நாளும் அம்மாவை கூப்பிடுவோம். ஒரு சேலை துணி எடுத்து கொடுக்கலைனாலும் ஒரு சோறு போடுவேன்னு அப்படி அவளுக்காவது இருக்கு. இப்ப எல்லாத்துக்கிட்டையும் காசு பணம் இருக்கு, அதனால நம்மள கண்ணுக்கு தெரியல. இதுவே ஒரு காலத்துல காசு பணம் இல்லாத போது இங்க வந்து கடையோ கடனு கடந்தாளுக, ஆக்கி ஆக்கி கொட்டுவேன், நல்லா மூக்க முட்டு தின்னுபிட்டு போவாளுக. இன்னைக்கு ஒரு நாய் இந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேங்குதே. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம படுறதே அவங்களும் அனுபவிப்பாங்களே. அவங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்காங்க தானே. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு நான் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். இன்னைக்கு என் குடும்பமே செதஞ்சு போச்சே.
எப்படி பேத்தி, இந்தாம்மா டீ குடி. அட்டி, எதுக்கு நீங்க இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? கம்முனு இருக்க முடியாதா? நான் பாத்துக்க மாட்டேனா? ஆமா ஆமா, நாளைக்கு ஆடி பதினெட்டு நோனியும் வீடு வாசலை கூட்டி துணிமணி துவைச்சு போட்டு பெச்சில் தலைமணி துவைச்சு போட்டு வீடு வாசலா வலிச்சு அம்புட்டு வேலையை பார்த்துப்புட்டு இப்பதான் உள்ளேயே வார. வந்தோடனையும் உன்னை எதுவும் சொல்ல முடியுமாமா? இந்தாம்மா காப்பி வச்சேன் குடி. ஏன் பாட்டி உங்களை கம்முனு இருக்க சொன்னா இருக்க மாட்டீங்க? இருக்கட்டும்மா, புடிமா புடி. உங்களுக்கு இல்லம்மா, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ குடி. கொஞ்சோண்டு நீங்க ஒரு கிளாஸ்ல ஊத்திக்கோங்க, நான் கொஞ்சமா இருந்தா போதும் எனக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், நீ குடிமா நீ குடி. இருக்கிற பல்ல வச்சேன், அப்புறம் சோறு வடிச்சு கொஞ்சம் ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கேன், போதும் தானம்மா அப்போதைக்கு? ஏன் பாட்டி? ஆடா இதுல என்னம்மா இருக்கு, எல்லாம் செஞ்சுட்டேன். அதை குடிச்சுட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிமா. சாயங்காலத்துக்கு அப்புறமேட்டுக்கு மற்றதை பார்த்துக்கலாம், சரியா? எப்படியோ பாட்டி நீங்க இருக்கிறதுனால வேலை சீக்கிரமா முடிஞ்சுது. நீங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க பெரும் பாடா இருக்கும். <laughs> இதுல என்னம்மா இருக்கு, நம்ம வீடு தான். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை பார்த்தா டக்கு டக்குன்னு முடியும். இதுவே அங்கே இருந்தனாலும் அப்படித்தான். மற்ற நாள் மருமக செஞ்சாலும் இந்த இந்த நாள் நாள் பெரிய நாள் ஆடி பதினெட்டு தீபாவளி பொங்கல்னு வந்துருச்சுன்னு வச்சுக்க, ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போம். நமக்கெல்லாம் இந்த வேகமெல்லாம் செய்ய முடியாது இருக்கிற உடம்புக்கு. ஏதோ அப்படியே தொட்டு தொட்டு வேலையை முடிச்சு போடுவேன். இப்போதான் எனக்கும் ஞாபகம் வருது, அங்கே நம்ம வீட்லேயும் அங்கே எல்லா வேலையும் பண்ணியிருப்பாங்கல்ல அத்தை. அவள் பண்ணாமையே இருப்பா? அதெல்லாம் பண்ணியிருப்பா. அவன் புருஷங்காரன் பிள்ளைங்களையே கூப்பிடுவான், உங்களை மட்டும்தான் ஒதுக்கி வைப்பான். ஃபோனு போட்டு என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு நம்மள ஒரு வார்த்தை கேட்கறதில்ல, நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதில்ல. அந்த அளவுக்கு பெருமை இதாகி போச்சு. சரிம்மா, அந்த அமுதா பிள்ளைக்கு ஒரு ஃபோனை போட்டு கொடு, நான் ஒரு வார்த்தை கேட்குறேன் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு. ஆ சரிங்க பாட்டி. ஃபோன் போகுது நாங்க. சரிம்மா, ஹாரி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது, நீ குடி, நான் பேசிக்கிறேன். ஹலோ எம்மாடியே. ஆ அம்மா சொல்லுங்க. ஒரு ஃபோனும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆ எல்லாரும் தீ மறந்துட்டீங்க, அப்படியே போய் செட்டில் ஆயிட்டீங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் தான் ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்களாம் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. நான் என்னத்த பண்ணுறேன், நான் வீட்டோட தான் கிடக்கிறேன். நீங்கள் வேறம்மா நல்லா இருக்கீங்க தானே? மகா சந்தோஷம் எல்லாம் நல்லா இருக்காங்க தானே? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? உடம்புல பரவாயில்லையா? எல்லாம் நல்லா இருக்கேம்மா, எந்த குறையும் இல்லை. ஆமாம், அங்கே எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்க? என்னத்தை பண்ணுவாங்க? உங்கள் மருமகத்தான் உள்ளே படுத்திருப்பாங்களோ என்னன்னு தெரியல. ஆளும் காணோம் ஒன்றையும் காணோம். ஏன் உடம்பு கிடம்பு சரியில்லையா அவளுக்கு? ஏன் வீட்டில் நடந்த விஷயமே எதுவும் தெரியாதோ? என்னம்மா என்னம்மா நடந்துச்சு? அன்னைக்கு ஒரு நாள் உமா பிரச்சனைன்னு வந்தா, இந்த அம்மா அடிச்சு துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் காஞ்சனா வந்தா, எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு புள்ள இருக்குது, அதுவும் லைலான்னு தெரிஞ்சோடனே அதுக்கு ஒரு சண்டை. அதனால எனக்கு இந்த குடும்பம் வேணாம் ஒன்று வேணாம்னு சொல்லிட்டு அவள் போயிட்டா. சின்னவ அன்னைக்கு அவன் புருஷங்காரன் கார் வாங்கிட்டான்னு காரில் வந்தா, வந்துட்டு என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவள் பெருமை பெய்த்தவும் உள்ள வான்னு உங்கள் மருமக கூப்பிட்டாங்க. அவள் பெரியவளாச்சே, அவள் பெரிய இவ மாதிரி பேசவும் இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. பிடிச்சி போடு போடுன்னு படமும் உங்கள் பையன் இதுதான் ஜாக்குன்னு பிள்ளையோட போய் சேர்ந்துட்டாரு. இவங்களும் இனிமேல் உனக்கு எனக்கு ஒட்டு இல்லை வரவில்லைன்னு சொல்லி இவங்க ஒரு ஆள் தான் தனியாக அந்த வீட்டில் இருக்காங்க.
ஆத்தாடி, இம்புட்டு தூரம் நடந்திருக்கா. கட்டுன்னு அவளை விட்டுவிட்டு போறதே இவனுக்கு ஒரு வேலை பொழப்பா இருக்குல்ல. இவனா ஒரு காலமும் திருந்த மாட்டான். உடம்பு செல்லாம இருக்கும்போது அம்புட்டு பாடுபட்டா, அதெல்லாம் மறந்துட்டு அவளுக்கு தான் முக்கியம்னு போயிட்டானா. இவனா என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. அன்னைக்கு உடம்பு முடியாத இருக்கும்போது ஹம், ஒரு நாய் இந்த பக்கம் திரும்பி பார்க்காமல இருந்துச்சு. இன்னைக்கு காய கை கால் சுகம் வந்தோடனையும் இவன் வேலையை கட்டிட்டானா. இதெல்லாம் என்னைக்குமே திருந்தாது. பாவம், அவ ஒருத்தி தப்ப கிடக்குறாள வீட்டுக்குள்ள. ஆமாம்மா, வேலைக்கு போறது வாரது சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியல, படுத்தே கிடப்பாங்க போல இருக்கு. நான் தான் இங்கே வீடு வாசலாக கூட்டும் போது அப்படியே ஒரு எட்டு பாப்பா என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு அப்படியே இருக்காங்க. ஏன் தான் இவன் இந்த பொழப்பு பொழைக்கிறானே தெரியலப்போ. அவன் ஒத்தையில கடந்துட்டு என்ன பண்ணுவாப்போ, கேட்கவே கஷ்டமா இருக்குமா. சரிம்மா, சரி பாருங்க, ஆ, நான் தான் என்னன்னு பார்த்துட்டு வைக்கிறேன். ஆ, என்ன பாட்டி என்ன ஆச்சு? என்ன போம்மா, குடும்பத்தையே சீரழிச்சு சின்ன பெண்ணாக்கிட்டாங்க. வீடு நினைச்சாங்களா இல்லை என்ன கன்றாவியோ போ. பாவம் இந்த பையன் இந்த உமா வீட்டுக்கு போயிட்டானாமா, இவ ஒருத்தி தான் அங்கே இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளாமா. எவ்வளோ பிரச்சனை அந்த வீட்டில். ஐயோ ஆண்டவனே, நானும் இங்கேயே உக்காந்துட்டேன். அவள் ஒத்தாளா கடந்துக்கிட்டாங்க, என்ன பண்ணுறாளோ ஏது பண்ணுறாளோ போ. பாட்டி எதுவும் பிரச்சனையா ரொம்ப? ஸோ ஆண்டவனே, இவங்க ஏதோ அங்கே நல்லா இருக்காங்க புருஷன் பொண்டாட்டின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, ஐயோ என்னத்த சொல்கிற, என் ஒன்றுமே புரியலப்போ. வெட வெடன்னு வருது எனக்கு. ரொம்ப கஷ்டப்படுறாங்களா அத்தை? என்னம்மா பண்ணுறது, அவ தலையெழுத்தோ என்னவோ தெரியல. கல்யாணம் ஆன நாள்லேருந்து இப்போ வரைக்கும் கஷ்டம்தான். அப்பயும் அவன் அவளை விட்டுப்புட்டு தான் போனான். இந்த இப்பயும் அவளை விட்டுப்புட்டு புள்ளையே போச்சுன்னு போயிட்டானாமா. ஐயோ ஆண்டவனே, ஹம், என்ன பண்ணுறதுனே தெரியல. பேசாட்டுக்கு அவர்கிட்ட சொல்லி அத்தையை நம்ம கூட்டிட்டு வந்துருவோமா? அவளும் கொஞ்சம் நஞ்சம் ஆட்டக்காரி கிடையாது, சரியான யமகாதகி. கொஞ்சம் நல்லா இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கவே அவளுக்கு மறுபடியும் வேலையை கட்ட ஆரம்பிச்சிருவாளுக. அப்படியாப்பட்ட குணம் அவளுக்கு. இதெல்லாம் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். என்ன பண்றது, நம்ம மனசு தான் கேட்கவும் மாட்டேங்குது. எங்க பாட்டி, அவர் வந்தோடனே அத்தையை கூட்டிட்டாவது வர சொல்லுவோம். பாவம், இந்த வயசான காலத்துல நம்ம தான் பார்த்தாகணும். பெத்தவங்களை பார்த்தா புண்ணியம் வந்து சேரும். என்ன பண்றது, அவளுகளும் கொஞ்சம் நஞ்சம் ஆட்டம் ஆடுறாளுக. சரிம்மா, சந்தோஷம் சொன்னோன்னே பேசி பாரு, என்ன சொல்றா ஏது சொல்றான்னு. ம், சரி பாட்டி.